ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கையில எனக்கு ஒரு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அந்த ப்ராக்டிஸ் நாங்கள் ஈவினிங் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருந்தா ப்ராக்டிஸ் பண்ணையில அந்த டைம்ல மட்டும் கரெக்டாக அவங்க தொழுவ போயிடுவாங்க, அசர் தொழுவ. நான் தான் டீம் கேப்டன். அப்போ நான் ரொம்ப வெறுப்படைவேன், என்னன்னா அவங்க இருக்கிற கொஞ்ச நேரத்துலையும் இப்படி பொழுத கழிச்சிருவாங்களே அப்படின்ட்டு. ஆனா அதுவே ஒரு சில டைம்ல நம்மள லைட்டா பெரிய லெவல்ல இல்ல பரவாயில்ல இந்த டயத்துல கூட தொழுவுறாங்களே அப்படின்ற சிந்தனை வரும். அதுக்கப்புறம் என்கிட்ட நண்பர்கள் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசினாங்க, இந்த மாதிரி இறைவன் ஒருவன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. நான் அப்ப ஏதாவது கிறுக்குத்தனமா உளறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அது பெருசா எடுத்துக்கல. இன்னொன்று வந்து மெயினான வந்து நட்பு வட்டாரம். நட்பு வட்டாரம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு முக்கிய மெயினான ஒண்ணு. ஏன்னா அல்லாஹ் எனக்கு அப்படி ஒரு நட்பு வட்டாரத்தை கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ். என்னோட இன்பத்திலையும் துன்பத்திலையும் கூட நிற்பாங்க. எனக்கு நல்ல விஷயங்களை மட்டும் அடுத்து அதிகமா என்ன என் நண்பர்கள் மூலியமா நான் நிறைய நல்ல விஷயங்களை கத்துருக்கிறேன். தீ தீமையான விஷயத்த ஆஹ் அதுல இருந்து நீங்கி வந்திருக்கிறேன். இதற்கு காரணம் இஸ்லாம் தான்.